உலகிலேயே மிக ஆழம் கூடிய நதி எது? விடை கொங்கோ நதி. தமிழகத்தில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ரயில் நிலையம் எது? விடை ராயபுரம். இந்திய மாநிலங்களில் மூன்று தலைநகரம் கொண்ட மாநிலம் எது? விடை ஆந்திர பிரதேசம். தலைநகர் விசாகப்பட்டினம், அமராவதி, கர்னூல். உலகின் மிகப்பெரிய எரிமலைகளில் ஒன்றான லஸ்கார் எரிமலை எந்த நாட்டில் உள்ளது? விடை சிலி. மூன்றாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? விடை 1761. இந்திய நாட்டின் மிக உயரமான கொடிக்கம்பம் எங்கு உள்ளது? விடை பஞ்சாப் மாநிலம்.